குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கலெக்டரா? கலெக்டர் நீ எங்க இருக்குன்னா நான் வந்து உங்களை பார்ப்பேன்ல. ஏங்க சார், எப்போ வருது சார் கலெக்டர்? ரெண்டு மந்திரி வந்து நிற்கிறீங்க, கலெக்டர் நீங்கள் வரலன்னு அது எப்படி சார் அர்த்தம் இருக்கு?
திருநெல்வேலியில் நடக்கும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகளை பார்வையிட அமைச்சர்கள் ThangamThennarasu மற்றும் KNNehru ஆகியோர் நேற்றிரவு நெல்லை வந்தனர். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டை காந்தி மார்க்கெட்டில் நடக்கும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளை அமைச்சர்கள் நேரு, ThangamThennarasu ஆகியோர் பார்வையிட்டனர். ஆனால் கலெக்டர் Karthikeyan வரவில்லை. அமைச்சர்கள் வருகை பற்றி ஏற்கனவே கலெக்டருக்கு தகவல் அளிக்கப்பட்டிருந்தது. அவர் நெல்லையில் ஒரு கோயில் விழாவில் பங்கேற்க சென்றிருந்தார். வெகு நேரமாகியும் கலெக்டர் வராததால் அமைச்சர் நேரு டென்ஷன் ஆனார். கலெக்டருக்கு போன் போடச் சொல்லி பேசினார். அமைச்சர்கள் வந்திருக்கோம், நீங்க எங்க சார் இருக்கீங்க? கலெக்டர் வர்றதில்லையா? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நாங்க வேணா வந்து பார்க்குறோம் என சற்று காட்டமாக பேசி போனை துண்டித்தார் நேரு.
ஹலோ, கலெக்டரா? ஆமா, கலெக்டர் நீ எங்க இருக்குன்னா நான் வந்து உங்களை பார்ப்பேன்ல. ஏங்க, திருநெல்வேலிக்கு வந்திருக்கேன், கலெக்டர் எங்க வந்துட்டு இருக்கீங்க? எப்போ வருது? ஏ சார், ஏங்க நீங்க சார் எப்போ வருது சார் கலெக்டர்? ரெண்டு மந்திரி வந்து நிற்கிறீங்க, கலெக்டர் நீங்கள் வரலன்னு அது எப்படி சார் அர்த்தம் இருக்கு? ரைட் ரைட், வாங்க வாங்க, ரைட் வாங்க.
கலெக்டர் வராமல் இருந்ததற்கான காரணத்தை ஆர்டிஓ சுமதி சொல்ல முயன்றார். நீ போமா என அவரையும் அமைச்சர் நேரு கடிந்து கொண்டார்.
போமா நீங்க.
அடுத்தடுத்த இடங்களில் பணிகளை பார்வையிட்ட அமைச்சர்கள் கடைசியாக திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் வந்தனர். அப்போது அமைச்சர்களை கலெக்டர் Karthikeyan சந்தித்தார். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியுடன் கலெக்டர் Karthikeyan நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் அதன் காரணமாக சீனியர் அமைச்சர்களை அவர் மதிப்பதில்லை என்றும் திமுகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே பல அரசு நிகழ்ச்சிகளுக்கு கலெக்டர் தாமதமாக வந்துள்ளதாகவும் அது குறித்து அரசுக்கு புகார் சென்றும் உதயநிதியுடனான நெருக்கம் காரணமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் திமுக உள்ளூர் நிர்வாகிகள் கூறுகின்றனர்.